இந்த சின்ன உபாயம் பெரிய பலனை கொடுக்குமா என்கிற சங்கை. பெரிய உபாயம் பெரிய பலனை கொடுக்கும்னா ஒத்துப்பா, பெரிய உபாயம் சின்ன பலனை கொடுக்கும்னாலும் ஒத்துப்பா. ஆனா சின்ன உபாயம் பெரிய பலனை கொடுக்கும்னா யாருக்கும் நம்பிக்கை வராது. ஆகினால அந்த உபாயத்துல இருக்கக்கூடிய சந்தேகம் வரும். அந்த சந்தேகத்தை போக்குறதுக்கு கூட இந்த உறவு தேவை. அதாவது உபாயம் ஏற்கனவே பெருமாளுக்கு நமக்கும் இடையில உறவு இருக்கு. இந்த உறவு மோட்சத்தை கொடுக்கறதுக்கு காரணம் இந்த உபாயம். சின்ன உபாயம் இருக்க, லகு உபாயம் இருக்க, இது கேவல வியாஜமாறுது. ஒரு பையன் இருக்கான், அந்த பையன் அப்பா சொல்றதை கேட்கல. அப்பா என்ன பண்ண, சேர்த்து வச்ச பணத்தெல்லாம் இவனுக்கு கொடுக்கப்படாது, இவன் அழிச்சுடுவான், இவனுக்கு கெட்ட வழக்கம்லாம் இருக்கு, தர்ம காரியத்துக்கு எழுதி வச்சுடலாம், நாம சிரமப்பட்டு சம்பாதிச்சதை இவன் ஏன் அழிக்கணும், நாம தர்ம காரியத்துக்கு எழுதி வச்சுடலான்னு யோசனை பண்ண உயிரும் எழுதி வச்சுட்டார். அப்ப என்ன பண்றான், அந்த பிள்ளையானவன் திரும்பி வரான். திரும்பி வந்து அப்பா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு காலில் விடுறான். உடனே என்ன பண்றேன், அந்த உயில் எழுதி வச்சுறேன், நான் சம்பாதிச்ச பணம்லாம் இந்த தர்ம காரியத்துக்கு போகணும் அப்படின்னு எழுதி வச்சாரு, அதை உடனே கிழிச்சு போட்டுறாரு. இவன் வந்து காலில் விழுந்தது ஒரு க்ஷணகிருத்தியம், ஆனா 10 கோடி ரூபாய் சொத்து பிள்ளைக்கு வந்துடுறது. அப்போ இவன் வந்து இப்ப அப்பா காலில் நான் பண்ணது தப்புப்பா, வீட்டை விட்டு ஓடி போனது தப்பு, அவன் புரிஞ்சுக்காதது தப்பு, நான் உன் எதிரியா நினைச்சது தப்பு, மன்னிச்சுடு, இனிமேட்டு நான் நேர்மையா இருக்கேன்னு வந்து விழுந்த உடனே இதே பக்கத்தாத்து பிள்ளை வந்து விழுந்தா அந்த 10 கோடி ரூபாய் அவனுக்கு எழுதி வைப்பாரா? எழுதி வைக்க மாட்டார். ஏற்கனவே அவனுக்கும் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய இந்த உறவு என்ன பண்றது, க்ஷணகிருத்தியமாக அவன் மன்னிப்பு கேட்டு காலில் விழுறதுக்கு 10 கோடி ரூபாய் சொத்தை ஏற்கனவே தர்மத்துக்கு எழுதி வச்ச உயில கிழிச்சு போட வைக்கிறது. ஆகையினாலே இந்த உறவு என்பது முக்கியம். அப்ப பிரபத்தில மகா விஸ்வாசம் வரத்துக்கும் இந்த உறவானது முக்கியம். அது மாத்திரமில்ல, பெருமாளுக்கு நமக்கு இருக்கிற இந்த உறவு இருக்கே, பிரபத்திக்கு அதிகாரியாக்குறதுக்கும் மகா விஸ்வாசம்ன்ற அங்கத்தை கொடுக்கறதுக்கு மாத்திரம் இல்ல, அங்கத்தை பூர்த்தி பண்றதுக்கு மாத்திரம் இல்ல, நம்ம இடத்துல இருக்கக்கூடிய ஆகிஞ்சன்யம், அனன்யகதித்துவம், பாவர்ட்டி, ஹெல்ப்லெஸ்னஸ், இது ரெண்டு தான் நமக்கு தகுதியை கொடுக்கறது. எதுக்கு? பிரபத்திக்கு தகுதியை கொடுக்கறது. ஏழ்மை வேறு வழியின்மை, இந்த ரெண்டு தன்மை நம்ம இடத்துல இருக்கிறது தான் பக்தி யோகத்தை அனுஷ்டிக்க முடியாது இருக்கிறது. மோட்சத்தை அவனை விட்டா வேற யாராலையும் கொடுக்க முடியாது. இந்த உறவு கூட என்ன பண்றது என்று சொன்னால், இப்படி ஏழ்மையா இருக்கிறவன், வேற வழி இல்லாமல் இருக்கிறவன் இந்த உறவை நினைக்கிற போது இந்த அதிகாரி யார் என்ன பண்றான், எப்படி உறவு இருக்கு, இப்போ அந்த உறவு இருக்கிறதுனால நாமே ஒரு 10 ரூபாய் கடன் கேட்கணும், இன்னொருத்தர் இடத்துல கேட்கணும் அப்படின்னு சொன்னா வெக்கப்படுவோம். அதே அப்பா கிட்ட 10 ரூபாய் கேட்கறதுக்கு நாமும் வெக்கப்படுறதே இல்லை. அவர் எங்க வச்சிருக்காரோ அதுல அப்பா தூங்கிட்டு இருக்கார் அப்படின்னா அவருக்கு தெரியாதே நாம அவர் எங்க வச்சிருக்காரோ பணத்தை அதுல இருந்து 10 ரூபாய் எடுத்துன்னு போயிடுறோம். இது உறவுக்கு காரணம். அதனால இப்படி பல விதத்திலையும் கைங்கரியத்தை நன்னா அனுஷ்டிக்கிறதுக்கும், கர்மயோக ஞான யோக பக்தி யோகத்தை அனுஷ்டிக்கிறதுக்கும், பிரபத்தியில மகா விசுவாசத்தை வரவழைக்கிறதுக்கும், நாம் அதிகாரி என்பதை தெரிஞ்சு கொள்வதற்கும் இப்படி பல பிரயோஜனம் இருக்கிறதுனாலே இது அவசியம் விவரணம் பண்ணும் என்று திருவுள்ளப்பட்ட குலசேகர பெருமாள் தாய்க்கும் சேய்க்கும் உள்ள உறவு, கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள உறவு, அரசனுக்கும் மக்களுக்கும் உள்ள உறவு, மருத்துவனுக்கும் நோயாளிக்கும் உள்ள உறவு, வங்கத்தின் கூம்பு, கப்பலுடைய கூம்புலையே இருக்கக்கூடிய நடு கடல்ல மாட்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு கப்பலுக்கும் வழி தெரியாம திகைக்கக்கூடிய பறவைக்கும் இருக்கக்கூடிய உறவு, கதிரவனுக்கும் தாமரைக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு, மாமுகிலுக்கும் பைங்கூழுக்கும் வானம் பார்த்த பூமியில இருக்கக்கூடிய ஒரு பயிருக்கும் சசியத்துக்கும் ஆகாசத்துல வரக்கூடிய மாமுகிலுக்கும் இருக்கக்கூடிய உறவு, கடலுக்கும் நதிக்கும் இருக்கக்கூடிய உறவு, அது மாதிரியாக சுவாமிக்கும் சொத்துக்கும் இருக்கக்கூடிய உறவு என்று இப்படி 9 விதமான ஒரு திருஷ்டாந்தத்தை சொல்லி, ஒரு சிலது ஓமை அணியாகவும் ஒரு சிலது எடுத்துக்காட்டு ஓமை அணியாகவும் இப்படி அழகான ஒரு 4000த்திலே இதுல விவரணம் பண்ண மாதிரியாக வேற எங்கேயுமே விவரணம் பண்ணலன்ற ரீதியில ஒரு முக்கியமான விஷயத்தை சாதிச்சது என்பது இந்த ஆழ்வாருக்கே உண்டான ஒரு தனிப்பெருமை.